மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆலோசனைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மக்களுடன் இணைந்து மக்களின் கோரிக்கைகளை அறிந்து மக்களுடன் பயணிக்குமாறு தெரிவித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு சென்னை கிழக்கு மாவட்டத்துக்குட்பட்ட 44 மாமன்ற உறுப்பினர் வார்டுகளும் 83 வட்ட வாரியான வார்டுகளும் ஆய்வினை தொடங்கியிருக்கும். இந்த ஆய்வினை மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் PK. Sekarbabu அவர்கள் துவங்கி வைத்துள்ளார்கள். இந்த ஆய்வின் பொழுது அந்த பகுதிக்குட்பட்ட மாமன்ற உறுப்பினர், வட்டக்கழக செயலாளர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள், மாநகராட்சி துறை சார்ந்த அதிகாரிகள், மெட்ரோ துறை சார்ந்த அதிகாரிகள், இபி துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் கூடுதலாக அந்த பகுதிகள் எந்த கோரிக்கைகள் வைக்கிறார்களோ அதன் அடிப்படையில் அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகள் இந்த ஆய்வின் போது உடன் வருகிறார்கள். ஒவ்வொரு தெருவாரியாக வீடு வாரியாக இந்த ஆய்வினை மேற்கொண்டு இருக்கிறோம். பொதுமக்களின் கோரிக்கைகள் என்னென்ன இருக்கிறது என்று கண்டறிந்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வகையில் இந்த ஆய்வினை மேற்கொண்டுள்ளோம். இப்பொழுது இன்றைக்கு தொடங்கப்பட்ட ஆய்வின் பொழுது கூட வரக்கூடிய வழிகள் பார்க்கக்கூடிய அபண்டன்ட் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், இல்லை இபி பில்லர் பாக்ஸ் ரைஸ் பண்ணக்கூடிய சூழலாக இருந்தாலும் சரி, இல்லை சில பகுதிகளில் டெப்ரிஸ் இருக்கக்கூடிய சூழலாக இருந்தாலும் சரி, இல்லை நேம் போர்டு மாற்றக்கூடிய சூழலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சிறு சிறு குறைகளை உடனே தீர்க்கும் வகையில் இந்த ஆய்வினை மேற்கொண்டுள்ளோம். அதே போல் இப்போ வரக்கூடிய வழியில கூட அங்கன்வாடியினை பார்த்தோம். அந்த அங்கன்வாடிகள் என்ன தேவைகள் இருக்குது, என்ன குறைபாடுகள் இருக்கிறது என்றதை கேட்டு கண்டறிந்தோம். ஸோ அந்த குறைபாடுகளும் வரக்கூடிய நாட்கள் தீர்க்கப்படும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்படும். அதே போல் இங்கே வரக்கூடிய பகுதியில் கெனால் பார்த்தோம். கெனால் பகுதியில் இந்த காம்பவுண்ட் வால் ரைஸ் பண்ணுமாறு தெரிவித்திருந்தாங்க அங்கே இருக்கக்கூடியவர்கள். ஸோ அதற்கான முன்னெடுப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். இப்படி சிறு சிறு குறைகளை பொதுமக்களிடம் நேரடியாக கேட்டு கண்டறிந்து அந்த குறைகளை அனைத்து துறையினருடன் இணைந்து குறைகளை தீர்க்கும் வகையில் இந்த ஆய்வினை மேற்கொண்டுள்ளோம்.
மேம், 33% தொழில் வரி உயர்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
மொத்தம் எத்தனை நாட்கள் கள ஆய்வு நடத்த போறீங்க?
மக்களுக்கு மேலும் மேலும் நீங்க துன்பத்தை தந்துட்டு இருக்கு சென்னை மாநகராட்சின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
இல்லை, மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் வரி அப்படின்றது கடந்த 10 ஆண்டுகளாக போடப்படாத ஒரு சூழல் இருந்தது. 2022 தான் இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம். அதுலேயும் நம்ம மிகவும் குறைபாடான வகையில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுகிறோம். நம்ம தமிழ்நாடு உட்பட்டு பார்த்தீங்கன்னா பிற மாநிலங்கள், அதாவது கேரளாவோ ஆந்திர பிரதேஷோ இல்லை நார்த்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களை கம்பேர் பண்ணிங்கன்னா நம்ம வரி வசூலிக்கிறது மிகவும் குறைபாடாக இருக்கிறது. ஆனால் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய சேவைகள் அரசு சார்பாக அதிகமாக இருக்கிறது என்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் மித்தமுள்ள டேக்ஸ் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு கைட்லைன் வேல்யூ கொடுக்குறாங்க. இப்போ 2000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வரி வசூலிக்கணும் அப்படின்னு தெரிவித்தா அந்த 2000 மிகவும் குறைந்தபட்சமான வரியை தான் அரசு சார்பாக மேற்கொள்ளப்படுகிறது. அது கூட அவங்க ரூல் புக்கில் போடுறதுனால இந்த சூழல் ஏற்படுகிறது. அதே போல் 2000 ரூபாய் அப்படின்னா 2500 கூட மாற்றாம மினிமம் எவ்வளோ சார்ஜஸ் அவங்க போடுறாங்களோ அந்த மினிமம் சார்ஜஸ் தான் போட்டு நம்ம வரி வசூலிக்கிறோம்.
சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட இடங்கள்ல சாலைகள் வந்து குண்டும் குழியுமா இருக்குன்னு அது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. நீங்க சாலை வந்து சரியாக இல்லை, அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு.
சாலைகளை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி சார்பாக வந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் அதற்காக தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சாலை பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நவம்பர் டிசம்பர் மாதம் பொழுது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய மழை சூழல்னால சில பகுதிகளில் வந்து கூடுதலாக இந்த சாலை குண்டும் குழியுமாக ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. இப்போ வரை மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட 5000 பகுதிகள் வந்து இது கண்டறியப்பட்டு 3000 பகுதிக்குள்ள பேட்ச் ஒர்க் வந்து இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. பேட்ச் ஒர்க் பண்ணக்கூடிய சூழல் இல்லாத சாலைகளில் வந்து புதிதாகவே சாலை போடுமாறு அனைத்து அதிகாரிகளுக்கும் அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போதான் மழைக்காலம் முடிந்திருக்கிறது. ஜனவரி மாதம் முதல் தொடங்கியிருக்கிறது. இந்த மாதம் முதல் தொடர்ந்து சாலை பணிகள் வந்து மேற்கொள்ளப்படும்.